CBSE பாடத்திட்டத்தில் பயிலும் பள்ளி மாணவர்களுக்கு இப்போது புதிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இது தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ஆகவேதான் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியாது, அதை தவிர்க்க வேண்டும் என்று தமிழகத்திலிருந்து வலுவாக குரல் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து எழுப்பி வருகிறோம். தேசிய அளவிலேயே இதை தவிர்க்க வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிக்கைகள் வாயிலாகவும் இன்னும் பல்வேறு வடிவங்களிலும் பதிவு செய்திருக்கிறோம். அனைத்து மாணவர்களும் 100 விழுக்காடு தேர்ச்சி என்று அறிவிக்கிற ஆல் பாஸ் முறை ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. இப்போது குறிப்பிட்ட சதவிகிதம் மதிப்பெண்கள் எடுத்தால்தான் அவர்கள் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்க வேண்டும் என்று தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துகிறது. மாணவர்களை பள்ளி படிப்பின் போதே வீட்டுக்கு அனுப்புகிற இடைநிறுத்தல் சதவிகிதத்தை உயர்த்துவதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை வகுத்தவர்களின் நோக்கம், மோடி அரசின் நோக்கம். டிராப் அவுட் பர்சன்டேஜ் அதை உயர்த்துவதுதான். முடிந்த வரையில் பள்ளி படிப்பிலேயே அவர்களை வடிகட்டி விடுவது, அவர்களின் குலத்தொழிலுக்கு அனுப்புவது. அதனால்தான் தேசிய கல்விக் கொள்கை என்பது குலத்தொழிலை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. மறைமுகமாக அதை திணிக்கிறார்கள். இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்றக் கழக அரசும் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. அதற்காகத்தான் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்வதையும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி தருகிறார்கள். ஜனநாயக சக்திகள் இதனை புரிந்து கொண்டு தேசிய அளவில் இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். 12ஆம் வகுப்பில் மட்டுமே பொதுத் தேர்வு இருந்தால் போதுமானது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கருத்து. ஆனால் 5ஆம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, 10ஆம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, 11ஆம் வகுப்பிலும் பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பிலும் பொதுத் தேர்வு, 12ஆம் வகுப்பிலும் பொதுத் தேர்வு என்று வரிசையாக 5, 8, 10, 11, 12 என்று பொதுத் தேர்வுகளை வைத்து மாணவர்களை வடிகட்டுகிற ஒரு முயற்சியை, வீட்டுக்கு அனுப்புகிற முயற்சியை இந்த பாசிச பாஜக அரசு மேற்கொள்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏன் வேண்டாம் என்பதற்கு இன்றைக்கு அவர்கள் வெளிப்படையாக அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பிலிருந்து புரிந்து கொள்ள முடியும்.
தனக்கு வழங்கி வந்த பாதுகாப்பை வந்து தமிழ்நாடு அரசு தனிச்சையாக விலக்கி கொண்டதுன்னு சொல்லி முன்னாள் IAS அதிகாரி சகாயம் தெரிவிச்சிருக்கிறாரு. எனக்கு வந்து தொடர்ச்சியா அந்த கிரானைட் வழக்கு தொடர்பான மிரட்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்காங்க, போலீஸ் பாதுகாப்பு விலக்கி கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
மேனாள் IAS அதிகாரி சகாயம் அவர்களுக்குரிய பாதுகாப்பை திரும்ப பெற்றிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவருக்கு மீண்டும் உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும். அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அச்சுறுத்தல் தொடர்கிறது என்கிற நிலையில் தமிழ்நாடு அரசு, காவல்துறை அவருக்குரிய பாதுகாப்பை மறுபடியும் வழங்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.